Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன் துணையின் வீட்டில் நடக்கும் ஒரு அக்கிரமத்தை காரியத்தை உன்னிடம் சொல்ல வந்தேன். என் தலையெழுத்து உனக்காக அங்கிருந்து இதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று உன் சாய்பாபாவின் தலையில் எழுதி வைத்திருக்கிறது. இதை யாரால் மாற்ற முடியும் குழந்தையே? அங்கே நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை நினைத்தால் ஒரு புறம் எனக்கு சிரிப்பும் வருகிறது, மறுபுறம் எனக்கு ஆத்திரமும் வருகிறது. என்னத்தான் நடக்கிறது சாயப்பா என்று கேட்கின்றாயா? காணாததை கண்டது போல அங்கே ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அக்கிரமம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. அங்கே சிறிதளவு எனும் தர்மத்தை அங்கே எதிர்பார்க்க முடியாத காரணம்தான் உன் வாழ்க்கையை கெடுத்து உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். அவர்களிடத்தில் போய் தர்மத்தையும் நேர்மையையும் எதிர்பார்க்கலாமா? அப்படிப்பட்ட காரியம்தானே அங்கு நடந்து கொண்டிருக்கும். புரிகிறதா? உன்னை தூர தள்ளி வைத்து உன் வேதனைக்கு ஆளாக்கி உன் கண்ணீரை அதிகமாக்கி விட்டு அங்கே காணாததை கண்டது போல ஒரு உறவைத்தான் எண்ணத்தில் வைத்துக்கொண்டு ஆட்டமாக ஆடி வருகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவையெல்லாம் பார்க்க எனக்கு எத்தனை வேதனையாக இருக்கும் என்று கூறு. அத்தனை காரர்களுக்கும் எத்தனை நல்லதை கூறினாலும் அவர்களுக்கு மனதில் அது தென்படாது. அக்கிரமம் மட்டும் கண்ணை திறந்து வைத்து பார்த்து கொண்டிருப்பார்கள். குதிரைக்கு போடும் கடிவாளமாக அவர் கண்களை மறைத்து நல்லதை பார்க்கவே மாட்டேன், நல்லதை பேசவே மாட்டேன், நல்லதை செய்யவே மாட்டேன் என்று தீமையை மட்டும் எழுதப்பட்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் நல்லதை எதிர்பார்ப்பது நமது தவறுதானே. என்ன செய்வது, எப்படியாவது திருத்திவிடலாம் என்று தான் உனக்காக அந்த வீட்டில் நான் இருந்து வருகிறேன். இந்த காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு வேதனையாக இருந்தது. என் வேதனையை யாரிடம் கொட்டி தீர்ப்பது? எனக்கு இருப்பது நீதானே. அதுதான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன். குழந்தையே, நிரந்தரமாக உன்னை தள்ளி வைத்துவிட்டு இப்பொழுது ஒருத்தியை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே, அவளை உருவாக்கி விடலாம் என்று அங்கே ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறது. என்ன செய்து எதிர்காலத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது அல்லவா? ஆடுங்கள் என்று நானும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் இந்த காரியத்தை சொன்னால் என் மனம் லேசாகும் என்று தான் உன்னை தேடி வந்தேன். இந்த அக்கிரமக்காரர்களுக்கு எத்தனை பட்டாலும் புத்தி வரமாட்டேன் என்பது உனக்கு தெரிந்த விஷயம்தானே. அவர்களும் புத்தி வரும், அவர்களுக்கும் தவறை உணர்வார்கள். அவர்களும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று புரிந்து கொண்டு உன் காலில் வந்து விழும் நாள் அருகில் வந்துவிட்டது.
ஓடோடி வந்து வா எங்கள் இல்லத்திற்கு இன்று உன்னை கரம் பிடித்து அழைத்துச் செல்வார்கள். நான் செய்வது தவறு, செய்தது தவறு, எங்களை மன்னித்தால் நான் எங்கள் வாழ்க்கையில் விமோசனம் கிடைக்கும் என்று உன் காலில் விழுந்து கதறப்போகிறார்கள். பார், அது கட்டாயம் நடக்கும். உனக்கு உன் வாழ்வில் விடிவு காலம் கட்டாயம் பிறக்கும். அக்கிரமக்காரர்களுக்கு எப்போதும் நல்ல வழி பிறக்கத்தான் செய்யும், நல்ல புத்தியும் கிடைக்கத்தான் செய்யும். பட்டால்தான் புரியும் அல்லவா? பட வைத்து அவர்களை திருத்தி உன்னிடத்தில் அழைத்து வருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.